இது வந்து ஏன் இப்படி வந்து ஜாமீன் கொடுத்தாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாத்தான் இருக்குது. அதான் என்னால் ஜீர்ணிக்கவே முடியலைங்க. என்னுடைய பெண் வெளியிட்ட 9 ஆடியோவில் இருக்கிற விஷயத்துக்கு உண்டான அங்கே செக்ஷனே போடலை. அது எதுக்காக இந்த வாதம்னு இப்படி ஜாமீனில் வெளியில் வந்துடுவாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு உலகறிஞ்ச விஷயந்தான். அந்த செக்ஷன் போட்டது தப்பு. இன்னும் சேர்ந்து முறையான வரதட்சணைக்கு உண்டான செக்ஷன் போடவே கிடையாது. அதே மாதிரி செக்ஸுவல் ஹரஸ்மெண்ட்டுக்கு உண்டான செக்ஷன் போடல. இதெல்லாம் தான் என்னுடைய ஆரம்ப கட்டத்துலேருந்து இது வந்து போடப்படலைங்கிறத என்னுடைய வந்து கேள்வியை வச்சுருந்தேன். அதுக்காகத்தான் இன்னைக்கு வரைக்கும் சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கிறேன்.
rithanya அக்கா இருக்கும்போது எங்கேயோ ஒரு இடத்துல எனக்கு வரதட்சணை கொடுமை நடந்திருக்குன்னு உங்ககிட்ட எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா?
எங்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்குண்டான rithanya பேசிய ஆதாரத்தையும் சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து அவங்க தனிப்பட்ட முறையில் ஒரு மீடியா வச்சு அனைத்து சாட்சிகளையும் அழிக்கிற மாதிரியுமே, சாட்சிகள் வந்து பொய்யான பிம்பங்களை உருவாக்குற மாதிரியுமே வந்து அவங்க வீடியோக்கள் வெளியிட்டிருக்காங்க.
கவின்குமார் குடும்பம் பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் பின்புலம் இருக்கு அப்படின்றாங்க. இப்ப ஜாமீன் கிடைச்சிருக்க நிலையில அரசியல் தலையீடும் ஒரு காரணமாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
100% அரசியல் தலையீடும் ஒரு காரணம் இருக்குதுங்க. அதே சமயம் வந்து நீங்கள் நல்லா அந்த வீடியோவை நல்லா பாருங்கள். rithanya கிட்ட அவர் ஒரு வார்த்தை கூட பேச கிடையாது.
இல்ல இல்ல.
நீங்கள் நல்லா உற்று நோக்குனீங்கன்னா rithanya கிட்ட ஒரு வார்த்தை கூட அவர் பேசவே இல்லை. அவருடைய வேலையை அவர் செய்கிறாரு.
ம்.
இதில் வந்து ரிதன்யாவுக்காக டோரை திறந்து வச்சா இல்லை, rithanya ஒரு பொருளை வைக்கிறதுக்காக உள்ள டோரை திறக்கிறார்.
ம்.
அப்புறம் காரு வந்து வெளியில் போகிறக்காக கேட்டை திறந்து விடுறாரு. இது வந்து ரிதன்யாவுக்காகத்தான் பண்ணாருங்கிறதுக்கு என்ன சாட்சிங்க? போலீஸ் விசாரணையில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய CCTV footage ஒரு குறிப்பிட்ட மீடியாவுக்கு மட்டும் எப்படி கிடைச்சது? இதை வந்து பார்த்துட்டு இருக்கிற சட்டத்துறையும் நீதித்துறையுமே போலீஸ் துறையில் இருக்கிற டிஜிபி வரைக்கும் இதுக்கு உண்டான கேள்வி கேட்கணும்.
திருமணத்துல அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, தற்கொலை முயற்சி பண்ணியிருக்காங்க, நாங்க வரதட்சணை கேட்கவே இல்ல, எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே.
அதாவது மனநிலை சரியில்லை, 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து தற்கொலை முயற்சி பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, மனநிலை சரியில்லாத பொண்ணு எதுக்காக 78 நாள் வச்சு வாழ்ந்துட்டு இருந்தீங்க?
ம். உண்மை.
வந்தோடனே மனநிலை சரியில்லைன்னு சொன்னால் நேராக கொண்டு வந்து எங்கள் வீட்டில் விட்டுருக்கலாம், இல்லை நீங்கள் கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கலாம்.
ம்.
ஏதாவது ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கணும்னு எவிடன்ஸ் இருக்கா என் முல்லைக்கு மனநிலை சரியில்லைன்னு? 78 நாள் அந்த பையன் கூட வாழ்ந்துருக்கிறா. அதே மாதிரி அவங்க மாமனார் மாமியை கூட பார்த்துருக்குறா. அப்போ அதனால் அவங்களுடைய கேரக்டர் பூரா அனலைஸ் பண்ணித்தான் அவங்க 3 பேருமே கிரிமினல், என்னுடைய சாவுக்கு அந்த 3 பேரும் தான் காரணம்.
ம்.
இவ்வளோ ஆடியோ எவிடன்ஸ் இருந்து தன்னை உசுரையே விட்டதுக்கு அப்புறம் கூட இப்படி பொய்யான தகவல்களை பரப்புற இவங்க பொண்ணு உயிரோடு இருந்திருந்தா.
ம்.
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் tirupur rithanya வழக்கு குறித்து நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். rithanya அக்காவினுடைய அப்பா அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம நேர்காணல்ல இணைஞ்சிருக்காங்க. அப்பா வணக்கம்ப்பா.
வணக்கம்.
rithanya அக்காவுடைய வழக்குல கவின்குமார், அவங்க அம்மா சித்ராதேவி, அவங்க அப்பா ஈஸ்வரமூர்த்தி 3 பேருக்குமே ஜாமீன் கிடைச்சது. rithanya அக்காவுக்காக குரல் கொடுக்கக்கூடிய எல்லாருக்கும் கேட்கும் போது ரொம்ப அதிர்ச்சிகரமா இருந்தது. எங்களுக்கே அப்படி இருக்கும்போது ஒரு அப்பாவா உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத உங்ககிட்ட கேட்டே ஆகணும். இது உங்களுக்கு எப்படி இருந்தது?
அதான் என்னால் ஜீர்ணிக்கவே முடியலைங்க. ஒரு பெண் வந்து கதறி அழுது 9 ஆடியோக்கள் வெளியிட்டிருக்கிறா. அது இன்னைக்கு இருக்கிற உலகம் முழுக்க இருக்கிற எத்தனையோ கோடி மக்கள்கள் வந்து பார்த்துருக்குறாங்க. அதில் ஆயிரக்கணக்கான நீதியரசர்களும் பார்த்துருப்பாங்க, லட்சக்கணக்கான மக்களும் பார்த்துருப்பாங்க, வழக்கறிஞர்களும் பார்த்துருப்பாங்க.
மக்களும் பார்த்திருக்காங்க.
இது வந்து ஏன் இப்படி வந்து ஜாமீன் கொடுத்தாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. இருந்தாலும் சட்டத்தின் முறையை போகிற போது அவங்க எஃப்ஐஆரில் போட்டுக்கிற, ஏன்னா நான் அதுக்காகத்தான் ஆரம்பத்துலேருந்தே போராடிட்டு இருக்கேன் சட்டப்படி. என்னென்னா, வெளியிட்ட என்னுடைய பெண் வெளியிட்ட 9 ஆடியோவில் இருக்கிற விஷயத்துக்கு உண்டான அங்கே செக்ஷனே போடலை அப்படிங்கிறது என்னுடைய ஆரம்ப முதல் கட்டேருந்தே வாதம்.
ம்.
அது எதுக்காக இந்த வாதம்னா, இப்படி ஜாமீனில் வெளியில் வந்துடுவாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு உலகறிஞ்ச விஷயந்தான். ஏன்னா அந்த மாதிரி தான் செக்ஷன் போட்டிருக்காங்க.
ம்.
அந்த செக்ஷன் போட்டது தப்பு. இன்னும் சேர்ந்து முறையான வரதட்சணைக்கு உண்டான செக்ஷன் போடவே கிடையாது. இதுக்கு வரதட்சணைக்கு உண்டான ஆடியோ ஆதாரத்தையே கொடுத்துருக்கேன். அதை வந்து அவங்க கோர்ட்லையும் கொடுத்துருக்கேன், அவர் விசாரணை அதிகாரிக்கும் கொடுத்துருக்குறேன். அப்படி இருந்தும் அவங்க வந்து அதை வந்து மறைச்சிட்டு, அந்த ஆடியோவே மறைச்சிட்டு ஜாமீனில் எடுத்திருக்காங்க.
ம்.
இதுதான் வந்து அடிப்படை காரணம். இப்போ அந்த வரதட்சணைக்கு உண்டான செக்ஷன் போடல, பெண் வன்கொடுமைகளுக்கு உண்டான செக்ஷன் போடல, அதே மாதிரி செக்ஸுவல் ஹரஸ்மெண்ட்டுக்கு உண்டான செக்ஷன் போடல. இதெல்லாம் தான் என்னுடைய ஆரம்ப கட்டத்துலேருந்து இது வந்து போடப்படலைங்கிறத என்னுடைய வந்து கேள்வியை வச்சுருந்தேன். அதுக்காகத்தான் இன்றைக்கி வரைக்கும் சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து முறைப்படி வர்றதுனால கால அவகாசம் கொஞ்சம் லேட் ஆகுது. கண்டிப்பாக வரும், அந்த செக்ஷன் எல்லாம் போட வேண்டிய சூழ்நிலை வருங்க. அதுக்குண்டான அனைத்து ஆதாரங்களையும் வந்து நான் ஹைகோர்ட்டில் சப்மிட் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
அதுக்கு தனியாக வழக்கும் பதிவு பண்ணிக்கிறேன். முறையான கண்டிப்பாக அந்த வழக்குக்கு உண்டான நீதி எனக்கு வந்து நீதி அரசுகளால் கிடைக்கும். அதுக்காக அது வர வரைக்கும் காலதாமதம் ஆகிறதுனால அவங்க அதுக்கு முன்கூட்டியே வந்து காரணங்கள் வந்து விசாரணை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிம்பிளாக ஜாமீனில் வெளியில் வந்துட்டாங்க. ஆனால் சட்டப்படி வந்து இன்னும் மறு விசாரணை வரும். அதுக்குண்டான அனைத்து ஆதாரங்களையும் வந்து ஹைகோர்ட்டில், உச்சநீதிமன்றத்தில் நீதியரசர்கள் முன்னான கொடுத்துருக்குறேன். அதுக்குண்டான நீதி எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
இப்ப இந்த ஜாமீனுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையா நீங்க என்ன எடுக்க போறீங்க? அடுத்து என்ன உங்களுடைய நடவடிக்கையா இருக்க போகுது?
அடுத்த கட்ட நடவடிக்கை உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு விசாரணையில் இருக்குது. கூடிய விரைவில் வந்து செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்குள்ளே வந்து அதுக்குண்டான தீர்வும் ஆர்டரும் வரும். அது வந்தோன்னா நான் மக்களுக்கு வந்து நானே கண்டிப்பாக அனைத்தையும் தெரியப்படுத்துவேங்க.
இப்போ rithanya அக்கா அவர்கள் ஒரு ஆடியோ மெசேஜ் தெளிவா அனுப்பியிருக்காங்க. என்னுடைய இந்த நிலைக்கு காரணம் இவங்க 3 பேர் தான், வரதட்சணை கொடுமை பண்ணாங்க அப்படின்ற முதற்கொண்டு எல்லாமே அனுப்பியிருக்காங்க. எங்களுக்கே இது கேள்வி என்னன்னா, ஒரு பெண் இவ்வளவு தெளிவா சொல்லியும் ஏன் இன்ன வரைக்குமே தண்டனை கிடைக்கல அப்படின்ற கேள்வி இருக்கும் போதே இங்க திடீர்னு ஒரு பக்கம் ஜாமீன் அப்படின்னு சொல்றாங்க. கேட்கும் போது ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. rithanya அக்கா இருக்கும்போது எங்கேயோ ஒரு இடத்துல எனக்கு வரதட்சணை கொடுமை நடந்திருக்குன்னு உங்ககிட்ட எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா?
எங்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை வந்து நாங்கள் முறையாக ஆடியோ விசாரணையிலையும் வந்து எழுத்து மூலமாக தெரியப்படுத்தியிருக்கிறோம். அதுக்குண்டான rithanya பேசிய ஆதாரத்தையும் சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க.
இதெல்லாம் நீங்க சப்மிட் பண்ணியுமே அவங்க ஜாமீன் கொடுத்திருக்காங்க,
ஆடியோ ஆதாரத்தை ஜாமீன் கொடுத்துருக்காங்க.
வீடியோ காட்சிகள் ஏதாவது நீங்க கொடுத்திருக்கீங்களாப்பா?
வீடியோ காட்சிகள் எதுவும் இல்லைங்க, ஆடியோ காட்சிகள் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
கவின்குமார் rithanya அவர்களை ரொம்ப உடல் ரீதியா ரொம்ப டார்ச்சர் பண்ணதா சொல்லப்படுதேப்பா. இதுக்கு பிரேத பரிசோதனை அறிக்கையில கூட ஒழுங்கா முழுமையா கொடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது.
ஆமாங்க,
அப்ப இந்த சட்டம் சார்ந்தும் எங்கோ ஒரு குளறுபடி நடக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா?
கண்டிப்பாக ஆரம்பத்துலேருந்தே குளறுபடி நடந்திருக்குதுங்க. அதுக்காகத்தான் நான் வந்து இவ்வளோ நாளாக வந்து சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கிறது காரணம் என்னன்னு கேட்டேன், ஆரம்பத்துலேருந்தே முறையான சட்டங்களும் சட்டப்படியும் நடவடிக்கை இல்லை, விசாரணையும் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய வாதமே. அதுக்குண்டான தீர்வெல்லாம் அதிகபட்சம் இன்னொரு 10 நாளில் நீதியரசர்கள் வந்து வழங்குவாங்க.
இந்த கவின்குமார் குடும்பம் பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் பின்புலம் இருக்கு அப்படின்றாங்க. இப்ப ஜாமீன் கிடைச்சிருக்க நிலையில அரசியல் தலையீடும் ஒரு காரணமாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
100% அரசியல் தலையீடும் ஒரு காரணம் இருக்குதுங்க.
இருக்கு.
அதே சமயம் வந்து அதாவது ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்கிற போது எந்த விதமான ஆதாரங்களையோ சாட்சியங்களையோ அளிக்கிறதுக்கு உண்டான தகவல்களையோ எதையும் வெளியில் பரிமாறக்கூடாது, மீடியாவுக்கு பரிமாறக்கூடாதுங்கிறதா வந்து ரூல்ஸு. ஆனால் வந்து அவங்க தனிப்பட்ட முறையில் ஒரு மீடியாவை வச்சு அனைத்து சாட்சிகளையும் அழிக்கிற மாதிரியும், சாட்சிகள் வந்து பொய்யான பிம்பங்களை உருவாக்குற மாதிரியும் வந்து அவங்க வீடியோக்கள் வெளியிட்டிருக்காங்க. அதையும் நான் வந்து உச்சநீதிமன்றத்தில் சட்டப்படி வந்து நடவடிக்கை எடுப்பேன். இதை பார்க்குற எல்லா உலக மக்கள் அனைவருக்கும் தெரியும் என் பெண்ணுக்கு நடந்த கொடுமை என்ன, அந்த கொடுமைக்கு காரணமானவங்க யார், எல்லா உண்மையும் தெரியும். நான் ஒருத்தருக்கும் போய் நான் விளக்கம் கொடுக்க வேண்டியதில்லை.
நிச்சயமா.
தனியாக ஏதோ ஒரு மீடியாவில் போட்டு அவங்க வந்து பண்ணுறதுனால வந்து மக்கள் எல்லாம் வந்து அதை நம்பிட மாட்டாங்க, அது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அந்த மீடியா பண்ணுறது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறத உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துக்கிறேங்க. அதுக்குண்டான எல்லா நடவடிக்கையும் உடனடியாக நடக்கும். ரெண்டாவது, அந்த வீடியோ வெளியில் வந்ததே மிகப்பெரிய தவறு. போலீஸ் விசாரணையில் இருக்கும்போது, கேஸ் நடந்துட்டு இருக்கிற போது அந்த ஃபுட்டேஜ் அந்த மீடியாவுக்கு எப்படி கிடைச்சது?
அதை வந்து போலீஸ் அதிகாரி வந்து விசாரிக்கணும். இதை வந்து பார்த்துட்டு இருக்கிற சட்டத்துறையும் நீதித்துறையுமே போலீஸ் துறையில் இருக்கிற டிஜிபி வரைக்கும் இதுக்கு உண்டான கேள்வி கேட்கணும். போலீஸ் விசாரணையில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய CCTV footage ஒரு குறிப்பிட்ட மீடியாவுக்கு மட்டும் எப்படி கிடைச்சது? அப்போ வந்து விசாரணை அதிகாரி வந்து டிஜிபியால் நியமிக்கப்பட்ட விசாரணை அதிகாரி வந்து டிஎஸ்பியா இல்லை சிவா மீடியா சிவா சுப்பிரமணியமா?
ம். ம்.
இந்த கேள்வி வந்து எனக்குள்ளே ஏற்படுது. ஏன்னா ஒரு போலீஸ் அதிகாரி விசாரிச்சுட்டு இருக்கிறாரு, அப்போ விசாரிச்சுட்டு இருக்கிறது பொய்யா? அவர் பண்ண விசாரணையெல்லாம் பொய்யா?
ம்.
அல்லது இவர் தனிப்பட்ட முறையில் சொல்றதெல்லாம் அவர் விசாரிச்ச விஷயத்தை இவர் சொல்லிட்டு இருக்கிறாரா?
இல்ல மக்களோட சப்போர்ட்டை வாங்கணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையில ஈடுபட்டிருக்காங்களா?
மக்களுடைய சப்போர்ட்டை வாங்குறதுக்கு மக்களுக்கே எல்லாம் தெரியுங்களே. மக்களுடைய சப்போர்ட்டை வந்து நீங்கள் பண்ண எல்லாம் உலகம் முழுக்க தெரியும். பொண்ணு கதறி அழுத வீடியோ உங்களுக்கு தெரியும். அதுலேயே வந்து எது உண்மை எது பொய்ன்னு தெரியாதா? ஒரு உயிர் போகிற நிலையில ஒரு பொண்ணு பேசின ஆடியோவையே வந்து இது வந்து அப்பா அம்மாவை காப்பாத்துறதுக்காக பொய் வச்சு, அப்பா அம்மாவை எதுக்காக காப்பாற்றணுங்க சொல்லுங்க?
ம். நம்ம எந்த தப்பும் பண்ணலையே காப்பாத்த.
என்ன தப்பும் பண்ணலையே. அப்பா அம்மாவை காப்பாத்துறதுக்கு உயிரை விட்டு தான் அந்த ஆடியோ விடணுங்கிற அவசியம் இல்லை.
இல்ல.
உயிரோட எங்கூட வந்து இந்த பொண்ணு இருந்திருக்கலாமே.
நிச்சயமா.
நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்போ அதுலயே அவங்க சொல்ற அந்த வார்த்தையிலேயே அர்த்தம் இருக்குதுங்களா?
ம்.
அப்பா அம்மாவை காப்பாத்துறதுக்காக அப்படின்னா அப்ப இந்த ஆடியோ இல்லாம அந்த பொண்ணு தற்கொலை பண்ணியிருந்தா கண்டிப்பா வந்து இதுக்கு வந்து அப்பா அம்மா தான் காரணம்னு இவங்க பொய்யான. ஏன்னா அந்த பொண்ணு 78 நாள் அவங்க கூட இருந்ததுல அவங்கள பத்தி கேரக்டரை அனலைஸ் பண்ணியிருக்கிறேன், மானிட்டரிங் பண்ணியிருக்கேன். புரிஞ்சுங்களா? அந்த மானிட்டர் ஏன்னா நான் வந்து பார்க்குற சும்மா ஒரு 10 நிமிஷம் பார்க்குறேன், 20 நிமிஷம் பார்க்குறேன், அதோட புரிஞ்சது. 78 நாள் அந்த பையன் கூட வாழ்ந்திருக்கிறா. அதே மாதிரி அவங்க மாமனார் மாமியை கூட பார்த்துருக்கிறா. அப்போ அதனால அவங்களுடைய கேரக்டர் பூரா அனலைஸ் பண்ணித்தான் அவங்க 3 பேருமே கிரிமினல், என்னுடைய சாவுக்கு அந்த 3 பேரும் தான் காரணம்
ம். தெளிவா சொல்லியிருந்தாங்க.
தெளிவாக அதை சொல்லியிருக்கேன். புரிஞ்சுங்களா? இந்த ஆடியோவை வெளியிட்டதுக்கு கூட காரணம்னு கேட்டீங்கன்னா இவங்க இப்போவே அதாவது இவ்வளோ ஆடியோ எவிடன்ஸ் இருந்து தன்னை உசுரையே விட்டதுக்கு அப்புறம் கூட இப்படி பொய்யான தகவல்களை பரப்புற இவங்க பொண்ணு உயிரோடு இருந்திருந்தா விட்டுருப்பாங்களா?
ம்.
ஃபர்ஸ்ட் வேண்டாம், அந்த திருமண வாழ்க்கை வேண்டான்னு சொல்லிட்டு வந்திருந்தா விட்டுருப்பாங்களா?
ம். நிச்சயமா.
அப்பா அதுவும் பண்ண மாட்டாங்க, இவங்க பேரை கெடுப்பாங்க, என்னுடைய வாழ்க்கை மடியும் கெடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம். தானா தற்கொலை பண்ணி செத்துட்டா கூட இவங்களுடைய டார்ச்சர் தாங்காம நம்ம இறந்துட்டா கூட அப்பா அம்மா பேரையும் சேர்ந்து இவங்க கெடுத்து நம்ம பேரையும் கெடுத்து மொத்தத்தில் எல்லாம் மைனஸ் பண்ணிடுவாங்க.
ம்.
அந்த பொண்ணு நல்லா அனலைஸ் பண்ணித்தான் அவங்க 3 பேருமே கிரிமினல்னு சொல்ற காரணம் வந்து அதுதான்.
ம்.
இதை வந்து அடிப்படை சாதாரண மக்கள் கூட புரிஞ்சுக்குவாங்க.
ம்.
இதை வந்து இவங்க போட்டு நாங்கள் ஒன்று, அதாவது வந்து நான் நல்லவன் நான் நல்லவன் சொல்லி காட்ட வேண்டிய அவசியம் இல்லையே.
அப்பா ஏன்னா எங்க வழக்கறிஞர் சார்பாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, rithanya 3 வருஷத்துக்கு முன்னாடியே தற்கொலை முயற்சி எடுத்திருந்தாங்க.
ம்
அவங்க இல்லைனாலும் இந்த முயற்சி எடுத்திருப்பாங்க. திருமணத்துல அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, தற்கொலை முயற்சி பண்ணியிருக்காங்க. நாங்க வரதட்சணை கேட்கவே இல்லை, எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்களேப்பா.
ம்
நேர்ல இருந்து பார்த்த உங்களுக்கு இதை கேட்கும் போது எப்படி இருந்தது?
அதாவது மனநிலை சரியில்லை, 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து தற்கொலை முயற்சி பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, மனநிலை சரியில்லாத பொண்ணு எதுக்காக 78 நாள் வச்சு வாழ்ந்துட்டு இருந்தீங்க?
ம்.
உண்மை.
வந்தோடனே மனநல சரியில்லைன்னு சொன்னால் நேராக கொண்டு வந்து எங்கள் வீட்டில் விட்டுருக்கலாம், இல்லை நீங்கள் கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கலாம்.
ம்.
ஏதாவது ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கணும்னு எவிடன்ஸ் இருக்கா என் பிள்ளைக்கு மனநல சரியில்லைன்னு? மனநல சரியில்லாத பிள்ளைய எதுக்காக நீ வச்சு 78 நாள் வாழ்ந்துட்டு இருந்த? அந்த செயல் கேள்வி வருதுங்களே.
வருது.
அப்போ வந்து நீ இப்போ தப்பிக்கிறதுக்காக புள்ள பேரில் பழி போடுற, மனநல சரியில்லைன்னு சொல்கிற, 3 வருஷத்துக்கு முன்னாடி மருந்து குடிச்சான்னு சொல்கிற.
ம்.
அப்போ நீ இப்போ பண்ண காரணத்துக்கு நீ பண்ண கொடுமை டார்ச்சர் அத்தனையும் அந்த பொண்ணு உசுரை விட்டுட்டு சொல்லிட்டு போயிருக்க ஆடியோவில். இதை உலக மக்கள் அத்தனை பேரும் கேட்டிருக்காங்க. அதை கேட்டு கதறி அழுகாத எந்த பெண்களும் கிடையாது, ஆண்களும் கிடையாது.
இல்ல. நிச்சயமா.
அப்படி இருக்கிற போது நீ இப்போ வந்து என்ன பொய்யான வதந்திகள் வந்து பரப்புறது மிகப்பெரிய தண்டனை. அதை வந்து சட்டப்படி யாரையும் விட மாட்டேங்க. நான் கம்பல்சரி சட்டப்படி என்னுடைய பெண் இறந்துட்டேன், இதுக்கு மேலேயும் வந்து பொய்யான தகவல்களை பரப்பிட்டு பொய்யான அவதூறுகளை பரப்பிட்டு சாட்சியங்களை கலைக்கிறதுக்கு முற்பட்டுட்டு இருந்தாங்கன்னா நான் சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுப்பேங்க. இது சட்ட போராட்டம், என்னுடைய சட்ட போராட்டம் தொடருங்க.
நிச்சயமாப்பா. rithanya அக்கா மாதிரி எந்த ஒரு பெண்ணுக்குமே இந்த நிலை வந்துடக்கூடாதுன்றதுக்காக நீங்க போராடிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தமிழக மக்கள் முழுவதுமா ஆதரவு கொடுப்போம். நிச்சயமா rithanya அக்காவுக்கு நீதி கிடைக்கும். நன்றிப்பா.
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.